திருச்சிற்றம்பலம். சிந்தையுள் சிவமாய் நின்ற செம்மையோடு அந்தியாய் அனலாய் புனல்வானமாய் புந்தியாய் புகுந்து உள்ள நிறைந்த எம் எந்தை ஏகம்பம் ஏத்தி தொழுமினே. கரும்பமரும் மொழிமடவாள் பங்கன் தன்னை கணவயிர குன்றனைய காட்சி யானை அரும்பரும்பும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையோடாரங்கம் ஆயினானை சுரும்பமரும் கடிப்பொழில்கள் சூழ்தென்னாரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்ன என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. என்னை நான் என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி சினமால் விடைவுடையான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்னை செய்த படிரறியேன் பரம் சுடரே. ஆவாயிருவரறியா அடித்தில்லையம்பலத்து மூவாயிரவர் வணங்க நின்றோனை உன்னாரின் முன்னி தீவாயுழுவை கிழித்து கிழித்த கிழித்ததந்தோ சிறிதே பிழைப்பித்து ஆவாமணி வேல் பணி கொண்ட கொண்டவாறு இன்று ஓர் ஆண் தகையே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண் மாலெங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாங்குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமர பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம்.